ஸோ ஒரு கால பைரவர்னு சொல்லக்கூடிய அந்த நாய் வந்து வீட்டில் எந்த இடத்துல கட்டி போடுறோம், எங்கெல்லாம் கட்டி போடக்கூடாது?
ஒரு வீட்டில் நாய் வச்சுருக்காங்கன்னு வைங்களேன், அவங்க நம்ம வீடியோவை பார்க்குறாங்கன்னா கண்டிப்பாக நம்ம சொல்கிறத கேட்க மாட்டாங்க. இயற்கையோடைய பேரழிவே உணரக்கூடிய நாய்க்கு வண்டி வருது நம்ம போகக்கூடாதுன்னு தெரியாதா? தெரிஞ்சே ஏன் வேணும்னே ஓடும்? முதலாளி கையில் ஒரு வேளை உணவு அருந்திய நன்றி விசுவாசத்துக்காக ஒரு முதலாளிக்காக ஒரு உயிரினம் உயிரையே விடுதுன்னா அது நாய் தான். சித்தர்கள், மகான்கள், ஞானிகள், யோகிகள் பேசாமல் போனதுனால தான் அவங்களுக்கும் மூன்றாவது கண் ஓப்பன் ஆகுது. மிருகங்கள் பேசாமல் போவதனால தான் அதுக்கும் மூளை நல்லா வேலை செய்யுது.
ஜன்னல் இப்போ சின்னதாவோ இல்லை பெருசாவோ ஜன்னல் வச்சுருப்பாங்க இல்லையா? சில ஜன்னலில் கண்ணாடி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஜன்னல் வைக்கிறது சரியா?
நான் பெருசாக ஜன்னலை வச்சா நல்லா வெளிச்சம் கிடக்கும், வாஸ்து நல்லா இருக்குன்னு நினச்சி ஒரு வீட்டில் ஒரு உயிரே போயிடுச்சு தருமபுரியில். ஒரு மனிதனுக்கு கண்ணுன்னா கண்ணு என்ன அளவு இருக்கணுமோ அவ்வளோதான் இருக்கணும். நீங்கள் கண்ணை வந்து இவ்வளோ பெருசாக வச்சுக்கிட்டா நம்மளுக்கு எல்லாத்தையும் பார்க்கலான்ட்டு கண்ணை வந்து கிழிச்சிக்க முடியுமா? வாஸ்துவை விட ஒரு சப்ஜெக்ட் இந்த உலகத்தில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு நான் சொல்லுவேன். என்னால் சேலஞ்ச் பண்ண முடியும்.
ஓகே, இப்போ நிறைய வீடுகளில் வந்து நிறைய செல்ல பிராணிகள் எல்லாமே வளர்க்குறாங்க இல்லையா? இப்போ கால பைரவர் கூட தான் இந்த வந்து நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணி நாய் வந்து கனெக்ட் பண்ணி சொல்கிறோம். இப்போ இந்த ஒரு நாய் வந்து வீட்டில் எந்த இடத்துல, சில பேர் அது குழந்தை மாதிரியும் பார்த்துக்கிறாங்க, வீட்டில் உள்ளே வராங்க. சில பேர் வந்து சில இடங்கள்ல கட்டி போடுறாங்க இல்லையா? அப்புறம் சில பேர் நிறைய பேர் வந்து இந்த இது வச்சுருக்காங்க, மீன் வச்சுருக்காங்க, இந்த மாதிரி லவ் பேர்ட்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ ஒரு கால பைரவர்னு சொல்லக்கூடிய அந்த நாய் வந்து வீட்டில் எந்த இடத்துல கட்டி போடுறோம், எங்கெல்லாம் கட்டி போடக்கூடாது?
ஒரு வீட்டில் நாய் வச்சுருக்காங்கன்னு வைங்களேன், அவங்க நம்ம வீடியோவை பார்க்குறாங்கன்னா கண்டிப்பாக நம்ம சொல்கிறத கேட்க மாட்டாங்க. ஏனென்றால் நாய் வளர்ப்பவர்கள் அனைவருமே நாயை தன் வீட்டில் ஒரு நபராக கருதுபவர்களை கண்டி அது நாயாக கருதுறவங்க யாரும் நாய் வளர்க்க மாட்டாங்க. நாயை நாயாக பார்க்குறவங்க யாருமே நாய் வளர்க்க மாட்டாங்க. நாயை நாயை தாண்டிலும் ஒரு மனிதராக கருதுபவர் மட்டுமே தான் நாய் வளர்ப்பார். அவர்கிட்ட போய் நீங்கள் வந்து ஈசானியத்தில் நாய் கட்டாதீங்க, வடமேற்கில் நாய் கட்டாதீங்க, தென்மேற்கில் நாய் கட்டுங்கன்னா கேட்க மாட்டார். ஏன் தெரியுமா? அதை ஒரு குழந்தையா, ஒரு பையனாக, ஒரு பொண்ணாக பாவிக்கிறவங்க கிட்ட போயிட்டு அது நம்ம சொன்னால் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்கன்றதுக்காக நம்ம சொல்லாத போகக்கூடாது. நம்மளுடைய வேலையை நம்ம செய்யணும்.
நிறைய பேர் வீட்டில் அமெரிக்கன் ப்ரீடுன்னு சொல்கிறாங்க, ஏதோ என்னென்ன ப்ரீடோ சொல்கிறாங்க. பெட்டில் பத்துன்னு இருக்கேன் நாய் நான் பார்த்துருக்கேன். காரில் போனால் காரில் கூட்டு போகிறாங்க, வெளியூருக்கு போனால் அதுக்குன்னு டேக் கேர்னு ஒன்று விட்டு போகிறாங்க. 2000 ரூபா ஒரு நாளைக்கு டேக் கேர், ஏசி ரூம். நாங்களே வெளியே போய் ரூம் போட்டால் டீலக்ஸ் ரூம் போடலாமா வேணாமான்னு பார்க்குறோம், அதுக்கு ஏசி ரூம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு செல்லை பிராணிக்கிட்ட போயிட்டு வாஸ்துவை பற்றி பேசினா ஒருத்தங்க கேட்பாங்களான்றது ஒரு கேள்விக்குறியாக இருந்தாலும் நாம் சொல்ல வேண்டிய கடமை சொல்கிறோம். ஒரு வீட்டில் ஈசானியத்தில் நாய் கட்டி போடக்கூடாது, வடகிழக்கு மூலையில் நாய் கட்டி போடக்கூடாது, போடவே கூடாது. போட்டால் என்ன ஆகும்? சரி சார், போடக்கூடாதுன்னு சொல்லிட்டோம், போட்டால் என்ன ஆகும்? அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த குழந்தைக்கு வேலை கிடைக்காது, கிடைத்தாலும் ப்ரொமோஷன் கிடைக்காது, வேலையில் மிகப்பெரிய ஒரு தொய்வு நிலை ஏற்படும். வீட்டில் ஒரு குழந்தைக்கு திருமணம் கூட டிலே ஆகலாம், நோய் வாய்ப்படுவதற்குண்டான காரணங்கள். அதாவது இந்த செல்லப்பிராணிக்கிட்ட ஒரு ப்ரெஷர் இருக்குது. உங்கள் பக்கத்தில் ஒரு அரூபமாக ஒரு பேயோ பிசாசோ நிற்கிதுன்னா அந்த நாய் கண்ணுக்கு தெரியும். இயற்கை பேரழிவுகள் நாய்க்கு தெரியும். ஒரு மனிதனுடைய காது என்பது 20 ஹெச்சிலிருந்து 20,000 ஹெச் வரைக்கும் தான் செவித்திறனை கொண்டுள்ளது. ஒரு குண்டூசி நான் கீழே போட்டால் உங்கள் காதில் கேட்காது, நாய்க்கு கேட்கும், பூனைக்கு கேட்கும். இந்த இயற்கை பேரழிவுகளையும் நான் தன் முதலாளிக்கு வரக்கூடிய ஆபத்துகளையும் காத்து கொள்ளக்கூடிய ஒரு திறன் உள்ளது. நாய் எப்போவுமே முதலாளிக்கு ஒரு உயிருக்கு ஆபத்து வருதுன்னா அந்த நாய் உயிரை விட்டுரும். நாய் குறுக்கில் வந்துருச்சு, நான் வண்டியில் ஏற்றிட்டேன், சும்மா. தன் முதலாளிக்கு ஒரு துன்பம் வரப்போகிறது, அந்த துன்பத்தை தானே வாங்கி கொள்ள வேண்டும் என்று வண்டி வரும்னு தெரிஞ்சும் தான் போய் வண்டியில் மாட்டி கால் அடிபட்டு வச்சு தான் முன்னிருந்து ஒரு வலியை அது ஏற்றுக்கொள்ளும். ஏங்க, இயற்கையோடைய பேரழிவே உணரக்கூடிய நாய்க்கு படுத்துட்டு இருந்தால் நம்ம நடந்து போனால் நம்ம கால் அதிர்விலே நாய் எழுந்துக்கும். அந்த நாய்க்கு வண்டி வருது நம்ம போகக்கூடாதுன்னு தெரியாதா? தெரிஞ்சே ஏன் வேணும்னே ஓடும்? தன் முதலாளிக்கு வரக்கூடிய கால் முறிவை தான் கால் முறிவாக மாற்ற வேண்டும் என்று அது தானாக முன் வந்து வண்டி முன்னாடி வந்துடும். நான் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருந்தேன். எங்கே தெரியுங்களா? நம்ம அடையாறில் பெசன்ட் நகர் மாதா கோயிலுக்கு போகிற ரோட்டில் ஒரு அடையார் A2 பேர். என் நண்பர்கள் 2 பேர், என் நண்பர் ஒருத்தர் நண்பரை அறிமுகப்படுத்துகிறார். என் நண்பர் வந்து இவங்க வந்து கோவில்பட்டியில் இருக்காங்க, விருதுநகர் பக்கத்தில் அப்படின்னு அறிமுகப்படுத்தும் போது அவங்கள பற்றி டக்குன்னு நான் வந்து ஒரு நீங்கள் ஜோதிடராச்சே வருதுன்னா ஒரு 4 விஷயம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது நான் ஒரு பேச ஆரம்பிக்கிறேன். பேச ஆரம்பித்து கொஞ்ச நேரத்தில் அவங்க அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. என்னை அறிமுகப்படுத்திய நண்பர்கிட்டே சொல்கிறேன், ஏன் அழறாங்க, என்ன நான் பெருசாக சொல்லிட்டேன், ஏன் அழறாங்கன்னும் போது, இல்லை சார் நீங்கள் சொன்ன விஷயம் அவங்களை மிகப்பெரிய அளவு மனதளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திடுச்சு.
ஏன்னா அந்த விஷயம் எனக்கும் தெரியும் அப்படின்னாங்க. அப்புறம் நான் அவங்ககிட்ட நேரில் அவங்க ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்காங்க, நான் ஆப்போசிட்டில் நான் ஒரு ஆள் உட்காந்துட்டு இருக்கேன். சாப்பிட்றதுக்கு ஆர்டர் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். அப்போ நான் என்ன கேட்டேன் அப்படின்னா, உங்கள் அப்பாவுக்கு மிகப்பெரிய ஒரு கண்டம் வந்திருக்கும், ஆனால் உங்கள் அப்பா தப்பிச்சிட்டாரு, காப்பாற்றுனது உங்கள் நாய் அப்படின்னு. அவங்க எங்கள் வீட்டில் நாய் இருக்கிறது எப்படி சார் உங்களுக்கு தெரியும்? எங்கள் அப்பா மிகப்பெரிய உயிர் பிழைச்சது, மாடி மேலே நின்றுட்டே இருந்தார், அப்படியே கை தவறி கீழே விழுந்துட்டார், அந்த நாய் தான் காப்பாற்றுச்சு, எப்படி சார் உங்களுக்கு தெரியும்னா அவங்க அழுது. எனக்கு ஒரு ப்ரெடிக்ஷன், எங்கள் வீட்டில் இப்படி தான் இருக்கும், இந்த சுற்றி அட்மாஸ்பியரு, உட்காந்துட்டு இருக்க டைமு, நேரம், கோச்சாரத்தை வச்சு நான் சொல்கிறேன், இந்த நாய் காப்பாற்றுச்சு. ஏனென்றால் நாய் என்பது நாய் அல்ல, அது நாயாய் பார்க்குறவங்க நாய் வளர்க்க மாட்டாங்க என்பதை என்னுடைய ஸ்டேட்மெண்ட்டாக நான் சொல்கிறேன். நாயை வடகிழக்கில் கட்டாதீங்க. நாய் என்பது நம்மக்கிட்ட ஒரு புடி சோறு சாப்பிட்ட, அதாவது மகாபாரத பார்த்த ஒரு அனுபவத்தில் சொல்கிறேன், அதில் ஒரு பாட்டு வரும், செஞ்சோற்று கடனுக்காக சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயட கர்ணா. பாட்டு வரும், பாடுவார் யார்? கிருஷ்ண பரமாத்மா பாடுவார். ஒரு புடி சாப்பாடு உனக்கு போட்டான்றதுக்காக, அந்த நன்றி மறவாத விசுவாசத்துக்காக தவறான இடத்தில் போய் உன் உயிரையே மாய்த்து கொண்டாயடா அப்படின்னு பாடுவார். நாய் அதே தான். உங்கள் கையில் ஒரு முதலாளி கையில் ஒரு வேளை உணவு அருந்திய நன்றி விசுவாசத்துக்காக ஒரு முதலாளிக்காக ஒரு உயிரினம் உயிரையே விடுதுன்னா அது நாய் தான். அது நாய். எவ்வளோ முதலாளிகளை எவ்வளோ நாய்கள் காப்பாற்றிருக்கு. நாய் வளர்ப்பது தப்பா சரியா, செல்லப்பிராணி வீட்டில் வளர்க்கலாமா வேணாமா, இதெல்லாம் அப்புறம், இதெல்லாம் தூக்கி எடைய வச்சிருவோம். ஒரு மனிதனுடைய உயிரை ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்ட நன்றி கடனுக்காக ஒரு உயிரினம் உயிரை விடுகிறது என்றால் அதில் முதல்ல நிற்கிற ஒரு உயிரினம் நாய் தான். ஒன்றும் இல்லை, ஒரு உண்மை சம்பவம். என் நண்பர் எனக்கு சொன்னார், எனக்கு தெரியாது. ஒரு அம்மாவுக்கு கேன்சர், அவங்க வீட்டில் ஒரு நாய் வளர்க்குறாங்க. அந்த நாய்க்கு சாப்பாடு போட்டுனே வராங்க. அந்த நாய்க்கு ஒரு விதமான நோய் உருவாகி கால் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இந்த அம்மாவுக்கு ஹியூமோ பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கேன்சர் குணமாயிட்டே வருது. நாய்க்கு நோய் பெருசாகிட்டே வருது. ஒரு நாள் நாய் இறந்துருச்சு. அந்த அம்மா ஒரு வாரத்தில் இறந்துட்டாங்க. இது பின்னாடி தாத்பரியம் என்ன? அவர்களை இவ்வளோ நாளாக காப்பாற்றிட்டு வந்தது யார்? அந்த நாய். அவங்களுக்கு நோய் குணமாகி அந்த நோய் இந்த நாய்க்கு ஒரு விதமான நோயை ஏற்படுத்துது. அந்த நோய் அந்த நாய்க்கு நோயாக மாறி இந்த நாய் இருக்கிற வரைக்கும் அவங்களுடைய உயிர் காப்பாற்றப்பட்டது. இதெல்லாம் நிறைய இந்த மாதிரி நம்ம பேசலாம். நாயை பற்றி பேசணும்னா நம்ம சாதாரணமாக நினைப்போம் நாயின்னு, ஆனால் அது அப்படி கிடையாது. உணர்வுகள் ஜாஸ்தி.
மிகப்பெரிய உணர்வுகள் ஜாஸ்தி நாய்க்கு. அதோடைய மைண்ட் ஃபோக்கஸ் வேறு லெவலில் வேலை செய்யும். பேசாத இருக்கிறதுனால தான் அதுங்களுக்கு ஞானங்கள் வேலை செய்யுது. சித்தர்கள், மகான்கள், ஞானிகள், யோகிகள் பேசாமல் போனதுனால தான் அவங்களுக்கும் மூன்றாவது கண் ஓப்பன் ஆகுது. மிருகங்கள் பேசாமல் போவதுனால தான் அதுக்கும் மூளை நல்லா வேலை செய்யுது. ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துங்க, கண்ணு தெரியாதவங்க இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட ஒரு நீங்கள் நோட்டை கொடுத்தீங்கன்னா தடவி பார்த்தே என்னன்னு சொல்ல முடியும். ஆனால் நம்ம கண்ணை மூடிட்டு என்ன தான் ப்ராக்டிஸ் பண்ணாலும் நம்மளால் சரியாக சொல்ல முடியாது. கண் எப்பொழுதெல்லாம் மூடப்படுகிறதோ அப்போல்லாம் மூளை அதிகமாக வேலை செய்யும். இதுதான் உண்மை. அதனால தான் திருதராஷ்டர் என்பவர் மகாபாரதத்திலே கண் இல்லைன்னாலும் அவர் நாட்டின் அமைச்சராகிறதுக்கு உண்டான ஆசைப்பட்டார். இதோடைய டீட்டெயிலாக சில பேருக்கு சொன்னால் அஸ்ட்ராலஜிக்கல் ரீதிக்கலாக சில பேருக்கு புரியாது. அஸ்ட்ராலஜிக்கல் ரீதியாக சில பேருக்கு நம்மளுடைய நேயர்களுக்கு எப்படி சொன்னால் புரியும்? 2025 வரப்போது கன்னிராசினர்களுக்கு இது நடக்கும், வீடு கிடைக்கும், சொத்து கிடைக்கும் சொன்னால் புரியுமே கண்டி. நாம் சொல்லக்கூடிய கான்செப்ட் சில பேருக்கு புரியாது. ஆனால் ஒரே ஒரு உண்மையை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். எந்த மிருகங்களாக இருந்தாலும், எந்த பெட் அனிமல்ஸாக இருந்தாலும் அதை தயவு செய்து வடகிழக்கு மூலையில் நீங்கள் வைத்து விடாதீர்கள். அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், மிகப்பெரிய பாதிப்பாக இருக்கும். அது என்பது என்னுடைய ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்தது.
இப்போ நீங்கள் பேசும்போதே கொஞ்சம் நாயை பற்றி பேசும்போது கொஞ்சம் எமோஷன் ஆகிட்டீங்க. நீங்கள் வந்து பர்சனலாக நீங்கள் நாய் வளர்த்துருக்கீங்களா?
ஆமாம், நாங்கள் வீட்டில் எப்பவுமே ஒரு 10 நாய் இருக்கும் எங்கள் ஊரில்.
ஓ ஓ சரி.
அதில் கருப்பின்னு ஒருத்தர் இருக்கும். அது வந்து லேடிஸ் நாய். அந்த நாய் குட்டி போட்டு குட்டி போட்டு ஒரு 10 நாயை உருவாக்கிடுச்சு. எங்கள் வீட்டாண்ட யாருமே வர முடியாது. எடையே இருந்து தான் கூப்பிடுவாங்க. நாங்கள் வெளியே வந்து தான் கூப்பிட்டுட்டு வரணும். அதுக்கப்புறம் நாங்கள் சென்னைக்கு மூவ் ஆன் ஆகும்போது எல்லா நாயும் விட்டுட்டு வரும்போது நைட்டு 11-12 மணிக்கு நாங்கள் 407 ஒரு வண்டியில் என்ன பண்ணுறோம், எல்லாத்தையும் ஏற்றுறோம் சாமான்லாம். அந்த நாய் கூட்டம் அப்படியே நின்று அழுதுது. நாங்கள் ஊருக்கு போகிறோன்னு தெரியுது, வீட்டை காலி பண்ணுறோன்னு அதுக்கு புரியுது. எல்லாம் தூங்குறாங்க ஊரில், நாய் மட்டும் நிற்கிது. அந்த உணர்வு அது மிகப்பெரிய ஒரு. இன்றைக்கும் நான் எந்த வீட்டில் எங்கே போய் குடியிருந்தாலும் நான் இருக்கிற இடத்துல நாய் இருக்கும். நான் எந்த இடத்துல குடியிருக்கணும் அந்த தெருவில் 4 நாய் சுற்றிட்டே இருக்கும். ஏன்னா அதோடைய தொடர்ச்சி, அதோடைய தொடர்பு, அதோடைய தொடர்ச்சி தொடங்கிட்டே இருக்கும். நம்ம எங்கே தொடங்குறோமோ அதோடைய தொடர்ச்சி தான் நம்ம எங்கே போனாலும் விடாமல் தொடரும். நம்ம லைஃப்பில் ஒருத்தவங்க வந்து கனெக்ட் ஆகிறாங்க, நண்பராகட்டும், லேபர் ஆகட்டும், ஓனர் ஆகட்டும், ஒய்ஃப் ஆகட்டும், யாராக இருந்தாலும் அவர்களுக்கும் நமக்கும் மிகப்பெரிய ஒரு ரகசியம் இருக்கும். அது நாய்க்கு மட்டும் எப்படி வேறுபடும்? நாய்க்கும் அதே தான், நாய்க்கும் அதே தான். நான் இத்தனை வருஷம் அந்த சென்னையில் இந்த ஒரு 15 வருஷமாக இருக்கேன். 2007 வந்தேன், இந்த 2024 ஆயிடுச்சு.
அதில் ஒரு 10, 13, இதில் ஒரு 4, 17 வருஷம் ஆயிடுச்சு. 17 வருஷம் அனுபவ காலங்களில் நான் எங்கெங்கெல்லாம் வீட்டுக்கு போகிறேனோ அங்கெல்லாம் நாய் சுற்றும். அங்கே நாய் சுற்றினா தான் அங்கே என்னால் குடியிருக்க முடியும். இல்லைன்னா அந்த வீட்டை விட்டு நான் காலி பண்ணிவிடுவேன். காலி பண்ணி கொடுக்கக்கூடிய சுச்சுவேஷனை ஏற்படுத்திடும். இப்போ நாயினுடைய தொடர்பு எனக்கு இன்றைக்கி இல்லை, என்னுடைய பூர்வீகத்திலேருந்தே தொடங்குது. அப்போ எல்லாருக்கும் அதை தான் சொல்கிறேன், ஈசானியத்தில் நாயை கட்டி போடாதீங்க.
Okay sir.
அதான் உண்மை.
இப்போ ஒரு வீடு தான் இப்போ ரொம்பவே முக்கியம். இப்போ வீடை பற்றி தான் இப்போ பேசிகிட்டு இருக்கோம். இப்போ ஒரு வீட்டில் வந்து வாசற்படி பக்கத்துலேயோ வலதுபுறமோ இடதுபுறமோ ஜன்னல் இப்போ சின்னதாவோ இல்லை பெருசாவோ ஜன்னல் வச்சுருப்பாங்க இல்லையா? சில ஜன்னலில் கண்ணாடி வச்சு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஜன்னல் வைக்கிறது சரியா?
ஜன்னல் அவசியம் ஒரு வீட்டுக்கு வேணும். ஒரு மனிதனுக்கு எப்படி 2 கண்ணுக்குதோ அந்த மாதிரி ஒரு வீட்டுக்கு வடக்குலையும் கிழக்குலையும் 2 ஜன்னல் இருக்கணும். இருந்ததுன்னா அது வீடு.
இப்போ பெருசாக பெரிய ஜன்னல் இப்போ கண்ணாடி வச்சு வச்சுருக்காங்க இல்லையா சார், அந்த மாதிரி
அதாவது எப்பொழுதெல்லாம் ஒரு விஷயத்தை அளவுக்கு மீறி செய்கிறோமோ அது பிரச்சனையை கொடுத்துரும். அதுவே ஒரு கர்மாவை சேர்த்துவிடும். நீங்கள் ஒரு 10 பேருக்கு சமைக்கும் போது கரெக்டாக சமைப்பீங்க, 100 பேருக்கு சமைக்கும்போது புரியுதுங்களா, ஒரு தவறு நடந்துடும். அப்போது ஒரு விஷயத்தை ஜன்னல்னால் 3க்கு 3, 4க்கு 3, 4க்கு 4, 3க்கு 4 இந்த சைஸில் தான் வைக்கணும். நம்ம பெருசாக ஜன்னலை வச்சா நல்லா வெளிச்சம் கிடக்கும், வாஸ்து நல்லா இருக்குன்னு நினச்சி ஒரு வீட்டில் ஒரு உயிரே போயிடுச்சு தருமபுரியில். ஜன்னல் வைக்கிறதுனால உயிர் போயிடுச்சான்னு கேட்கலாம் நீங்கள். ஆமாம், ஒரு மனிதனுக்கு கண்ணுன்னா கண்ணு என்ன அளவு இருக்கணுமோ அவ்வளோதான் இருக்கணும். நீங்கள் கண்ணை வந்து இவ்வளோ பெருசாக வச்சுக்கிட்டா நம்மளுக்கு எல்லாத்தையும் பார்க்கலான்ட்டு கண்ணை வந்து கிழிச்சிக்க முடியுமா? நிறைய பேர் பண்ணுற தப்பு. வடக்குலையும் கிழக்குலையும் ஜன்னல் இருக்கணும். ஜன்னல் இல்லைன்னா ஜன்னல் இல்லாததுக்கு அது கூட பாதிப்பே அது கொடுக்கும்.
இப்போ தவறான, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பெரிய ஜன்னல் வச்சுட்டாங்க, தவறான ஜன்னல் வச்சுட்டாங்க அப்படின்னா அதுக்கான மாற்று ஏற்பாடு என்ன பண்ணலாம் சார்?
இல்லை, ஒரு வீட்டில் பெருசாக ஜன்னல் இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் நிறைய வெளிச்சங்குதுன்னு அர்த்தம். அந்த வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணுடைய வாழ்க்கை சரி இருக்காது. ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி. எது ஒன்றுமே அளவாக இருக்கணும். அதிகமான வெளிச்சம் உள்ளே வரும்பொழுது இவர்களை பற்றி உலகம் எளிதாக என்ன பண்ணும், தெரிந்து கொள்ளுகிறது. அப்போது அங்கே பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பாதுகாப்பு குறைகிறது. இதெல்லாம் கணக்கு, இதெல்லாம் வாஸ்து. வாஸ்துன்னா நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க, என்ன நினச்சிக்கிறாங்க, வடகிழக்கில் எதுவும் இருக்கக்கூடாது, தென்மேற்கில் எல்லாம் இருக்கணும். இது வாஸ்து கிடையாது. நான் மீண்டும் சொல்கிறேன், வாஸ்து என்பது நீங்கள் நினைக்கும் போது 4 கார்னர் கிடையாது. நான் ஒரு வீட்டில் திருச்சியில் ஏர்போர்ட் ரோடுக்கு போயிருந்தேன். சமீபமாக நடந்த விஷயம். அவங்க டியூஷன் போயிருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு வர போகிறேன்.
டியூஷன் போயிட்டுருக்கவங்க இறங்கி நடந்து வராங்க. டியூஷன் சொல்ல முடியாது, கோச்சிங் சொல்லலாம். கோச்சிங் சென்டர் போகிறாங்க. நான் சொன்னேன், நீங்கள் கோச்சிங் சென்டர் போகிறீங்களே, அந்த வீட்டில் அந்த அம்மாவுக்கு நம்ம கர்ப்பப்பை எடுத்துட்டாங்க அப்படின்னு கேட்டேன். எப்படிண்ணா உங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டு அப்படியே ஸ்டன்னாகி நின்ட்டாங்க. தான் என் ஒர்க்கே ஏறுங்கன்ட்டு வண்டியில் ஏற்றுறேன். அவங்களால அதை ஜீரணிச்சிக்க முடியல. உடனே ஃபோன் அடிக்கிறாங்க. என்னை பிக்கப் பண்ண எங்கள் அண்ணன் வந்தார், உங்களுக்கு கர்ப்பப்பை ஏற்ற விஷயம் எங்கள் அண்ணன் சொல்கிறாரு, எனக்கு ஷாக்கிங்காக இருக்குது, எங்கள் அண்ணன்கிட்ட ஒரு வாட்டி நீங்கள் கன்சல்ட் பண்ணி பாருங்கள். ஏனென்றால் பில்டிங்குக்கும் ஒரு வாஸ்து நிபுணருக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. என்ன தெரியுமா? அது பேசுகிற மொழி எங்களுக்கு புரியும். நான் ஒவ்வொரு வாட்டியும் ஒரு ஒரு லாட்ஜிலேருந்து ரூம் போட்டு கிளம்பும்போது எல்லாரையும் வெளியே போக சொல்லுவோம். முதல்ல லாஸ்ட்டாக தான் நான் வெளியே வருவேன். ஒரு நிமிடம் அந்த அந்த ரூம் அப்படியே கட்டி பிடிச்சிப்பேன். ஏன்னா அது செங்கல் உங்களுக்கு, அது சிமெண்ட். எனக்கு பொறுத்த வரைக்கும் அது உயிர். என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு உயிர். அது செம்மண்ணோ சிமெண்ட்டோ கல்லோ கிடையாது. அதுக்கு ஒரு மொழி இருக்குது. அந்த மொழி வாஸ்து நிபுணர்களுக்கு கேட்கணும். கேட்டால் தான் வாஸ்து நிபுணர். ஒவ்வொரு வாட்டியும் நான் ரூமில் இருந்து வெளியே வரும்போது ஒரு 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 நிமிடம் அந்த செவுத்துல சாஞ்சிப்பேன். ஒவ்வொரு வாட்டியும் நான் வீட்டில் இருந்து வெளியூர் போகும்போது அந்த செவுத்துல சாஞ்சிப்பேன் ஒரு 5 நிமிஷம். அதுக்கப்புறம் தான் கிளம்புவேன். ஏன்னால் வாஸ்து என்பது பொருளை மாற்றி வைத்தாலோ இல்லை பரிகார சக்கரங்களை வாங்கி வைத்தாலோ மாறுவது அல்ல. அது இடித்து ஆல்ட்ரு பண்ணால் தான் வாழ்க்கை மாறும். வாஸ்து என்பது நாம் நினைக்கிற மாதிரி நாம் எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க வாஸ்துனா அது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். வாஸ்து என்பது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். வாஸ்து என்பது உண்மையா பொய்யா அப்படின்னா, வாஸ்துவை விட ஒரு சப்ஜெக்ட் இந்த உலகத்தில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு நான் சொல்லுவேன். என்னால் சேலஞ்ச் பண்ண முடியும் வாஸ்துவை பொறுத்தவரை. ஏன்னா நான் ட்ராவல் பண்ணுறேன், பல குடும்பங்களை பார்க்குறேன், பல பேருடைய வாழ்க்கையை பார்க்குறேன். வாஸ்து என்பது எவ்வளோ தூரம் உண்மை என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியும்.